அழகி என்ற கிராமத்தில் திவ்யா வசதியாக வாழ்ந்து வந்தாள். இவள் அப்பா அம்மா விபத்தில் இறந்து விட்டார்கள். இவள் இயற்கைகளை ரசிப்பவள். பூக்கள், அருவி என்றால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். திவ்யா அருவியை ரசித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு பேசும் சத்தம் கேட்டது. அங்கு போனாள்.
எங்க கடவுள் நமக்கு ஒரு குழந்தையே குடுக்கலைங்க. நீங்க சம்பாதிக்கிறது நமக்கு சாப்பிடவே கரெக்டா இருக்கு. கடன்காரர் எல்லாம் வந்து தொல்லை பண்றான். எப்படி நம்ம கடன் எல்லாம் கொடுத்து நல்ல நிலைமைக்கு வருவோம்? ஒரு குழந்தைய கொஞ்சுற பாக்கியத்தையும் கடவுள் நமக்கு கொடுக்கல. எப்ப தாங்க நமக்கு நல்ல நிலைமை வரும்?
கவலைப்படாதம்மா. கஷ்டத்துக்குப் பிறகு கடவுள் ஏதாவது ஒரு நல்ல வழி வச்சிருப்பார். நிச்சயம் கடவுள் ஒரு நல்ல வழி காட்டுவார்.
அப்படி பேசிக்கொண்டு இருவரும் அழுதார்கள். இதை கேட்ட திவ்யா அங்க போய் பேசினாள்.
அம்மா அழுவாதீங்க, கவலைப்படாதீங்க. அம்மா உங்களுக்கு நான் இருக்கேன். நான் ஒரு அனாதை. எங்க அம்மா அப்பா விபத்தில இறந்து விட்டாங்க. நீங்கள் எனக்கு ஒரு அம்மா அப்பாவா இருங்க. என் கூட வாங்க.
அப்படி சொல்லிட்டு திவ்யா அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாள்.
உட்காருங்க அம்மா. இனி இது உங்க வீடுமா.
ரொம்ப நன்றிமா. நான் ரொம்ப நாளா கவலைப்பட்டேன். குழந்தை இல்லைன்னு எனக்கு கடவுள் உன்னை என் மகளா கொடுத்து கடவுள் சந்தோஷப்படுத்திட்டார். கடவுளுக்கு ரொம்ப நன்றி.
கடவுள் எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்டாரு. அந்த குழந்தைய என்னோட சம்பாத்தியத்துல நான் சம்பாரிச்சு அந்த பிள்ளைய நல்ல மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுக்கணும் ஆசையா இருக்குமா?
திவ்யா அங்க வந்தா.
அதுக்கு என்னப்பா, நீங்களே சம்பாரிச்சு என்ன கட்டிக் கொடுங்கப்பா. உங்களுக்கு நான் ஒரு கடை வச்சு தரேன்பா.
இப்படி திவ்யா பேசினா ஒரு கடைய வச்சு கொடுத்தா. கடையில வியாபாரமும் நல்லா ஓடியது. மகளை திருமணம் செய்து கொடுத்தான். அவளுக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. வெண்ணிலா என்ற குழந்தை. இப்போ ஐவரும் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். இது மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணா நம்ம ஊர்ல அனாதைகளுக்கு இடமில்லாமல் போயிடும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை டிக் பண்ணுங்கள். Namma veetu Samayal.